Hi friends, good morning. நம்மளால் எதுவுமே முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு தனி திறமை இருக்கும். அந்த திறமை என்னன்னு நம்மளாக தேடி கண்டுபிடிச்சி அதை மென்மேலும் வளர்த்துக்கிறதுல தான் நம்ம பெரிய சாதனையாளராக ஆகிறோம். யாருக்குமே சொல்கிறேன், நம்ம வீட்டில் சும்மா இருக்கோம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், பிள்ளைங்களை பார்க்குறோம், நம்ம படிப்பறிவு இல்லை, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல, நம்மளால் ஒன்றுமே சாதிக்க முடியலன்னு இந்த தாழ்வு மனப்பான்மையை முதல் தூக்கி போடுங்க. எல்லாத்துக்குள்ளே ஒரு திறமையோடு தான் கடவுள் நம்மளை படைச்சிருப்பார். எல்லாருமே ஒரு சிற்பம் தான். சிலையாக செதுக்கிற வரைக்கும் அந்த செதுக்கிற புலி யாருன்னா நம்ம தான். நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம மனசில் தான் இருக்குது. நம்மளால் இதை முடியும் அப்படின்னு செய்கிற ஒவ்வொரு காரியமும் வெற்றியில் போய் முடியும். அதனால் உங்களுக்குள்ளே இருக்க திறமையை கண்டுபிடிச்சி வளர்த்துக்கங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. Thank you.